எதிர்ச்சொற்கள்: பெ ரி ய து பெரியது. சி றி ய து சிறியது. ப ல பல. சி ல சில. உ ய ர இம் உயரம். கு it tie குட்டை. ஏ று ஏறு. இ ற ங் கு இறங்கு. இ ழு இழு. த ள் லு தள்ளு. ப ழை ய பழைய. பு தி ய புதிய. மு ன் நா இல் முன்னால். பி ன் நா இல் பின்னால். அ ரு கி இல் அருகில். தொ லை வி இல் தொலைவில். உ ள் ளே உள்ளே. வெ ளி யே வெளியே. மே லே மேலே. கீ ழே கீழே. பெரியது, சிறியது, பல, சில, உயரம், குட்டை, ஏறு, இறங்கு, இழு, தள்ளு, பழைய, புதிய, முன்னால், பின்னால், அருகில், தொலைவில், உள்ளே, வெளியே, மேலே, கீழே.